ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபி மின் கபில் அன் நப்ரஅஹா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் முதலில் ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தகப்பலல்லாஹு மின்னா வமின்கும் சாலிஹல் அஅமால் வகஃபரல்லாஹு லனா வலக்கும் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் நாம் இந்த புனித ரமதானில் செய்த எல்லா நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான இந்த நன்னாளிலே வல்ல அல்லாஹ் தன்னுடைய பேரருளையும் பெருங்கருணையும் கொடுப்பதை போன்று நம் வாழ்வின் எல்லா கட்டங்களிலும் தன்னுடைய அருளால், அன்பால், தன் மன்னிப்பால் நம் யாவரையும் அரவணைத்துக் கொள்வானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மேன்மைக்குரிய பெருமக்களே, மகிழ்ச்சியான இந்த நாள் ஈது பெருநாள். முஸ்லிம்களுக்கு ரெண்டு பெருநாள். அந்த பெருநாளில் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்துவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு அழகான சுன்னத்தாகும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைகிறார்கள். ஹஜ்ரத் சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சின்ன குழந்தைகள், மதீனாவின் குரல் வளம் மிக்க குழந்தைகள், அவங்க அப்படி பாட்டு பாடி சந்தோஷமா நல்ல கவிதைகள், அர்த்தமுள்ள கவிதைகள், அல்லாவிற்கு இணை வைப்பு வராத கவிதைகளை சொல்லி அங்கே அழகான கவிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இதை பார்த்த உடனே கோவப்படுறாங்க. ரசூலுல்லாவின் வீட்டையில் கவிதையா? ரசூலுல்லாவின் வீட்டில் இப்படி ஒரு பாட்டு மன்றமா? என்ன இது என்று கடிந்து கொள்ளக்கூடிய சூழல். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொன்னாங்க, யா அபூபக்கர் இன்னலி குல்லி கௌமின் ஈதா வஹாதா ஈதுனா. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு பெருநாள் இருக்கிறது, மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஒரு திருநாள் இருக்கிறது. இது நமக்கான மகிழ்ச்சிக்குரிய நாள், இது நமக்கான சந்தோஷத்திற்குரிய நாள். படித்துவிட்டு போகட்டும், விடுங்கள். அவங்க தங்களுடைய ஆனந்தத்தை, சந்தோஷத்தை கவிதைகளின் வழியாக வெளிப்படுத்துகிறார்கள், நல்லதுதான், விடுங்கள் என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததை பார்க்கிறோம். நபிகளார் மகிழ்ச்சிக்கான பல வழிகளை இந்த உம்மத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அன் தல்கா அஹா கபி வஜிஹிலின் தலிகின், உங்கள் சகோதர முஸ்லிமை நீங்கள் முகமலர்ச்சியோடு சந்திக்கிறீர்கள், சந்தோஷமா பார்க்குறீங்க, சிரித்த முகத்தில் ஒருவரை நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கு அறம் செய்த நன்மை, சதக்கா செய்த நன்மை.
ஃபீ ஃபீ இம்ராத்திக லக்க சதகா, நீங்கள் சாப்பிடும் உணவை ஒரு கவளம் எடுத்து உங்களின் இல்லால் உங்கள் மனைவிக்கு ஊட்டி விடுறீங்க, சந்தோஷமா நீங்கள் உணவை பரிமாறிக்கொள்கிறீர்கள். ரசூல் சொன்னார்கள், இது சதகா என்றார்கள். இது அல்லாஹ்வின் பாதையில் அறம் செய்து நன்மை என்றார்கள். தெரியாதவர்களுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு நீங்கள் உதவுகிறீர்கள். ஒண்ணு இல்ல, வாகனத்தில் ஏற முடியாமல் சங்கடப்பட்டு நிற்கிறார், அவரை நீங்கள் ஏற்றி விடுகிறீர்கள். தண்ணீர் இறைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், அவருக்கு நீங்கள் தண்ணீர் இறைத்து கொடுத்தீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரை நீங்க ஒரு சின்ன திருப்திப்படுத்தி ஆனந்தப்படுத்தியதினாலே அல்லாஹ் உங்களுக்கு அறம் செய்து நன்மையை தருவான். தாய் தகப்பன் அல்லது தகப்பனை மட்டும் இழந்த குழந்தைகள், ஆதரவற்ற எத்தீமான குழந்தைகள், அவர்களின் தலையை நீங்கள் வருடி கொடுத்தீர்கள். அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் விதத்திலே ஏதோ ஒன்றை செய்தீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சதக்கா என்றார்கள், நன்மை என்றார்கள், அறம் செய்த நன்மை. காசையும் பொருளையும் மட்டும் கொண்டுதான் நன்மையை பெறுவது என்பதை தாண்டி ஒருவரின் உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவதும் நன்மை என்றார்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், நீங்களும் பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்துங்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லித்தரக்கூடிய ஹதீதுகளை பார்க்கிறோம். இன்னைக்கு சில பேர் வார்த்தைகளில் மட்டும்தான் மகிழ்ச்சிப்படுத்துவார்கள், வாழ்க்கையில் இருக்குமா என்றால் இருக்காது. வேடிக்கையா ஒரு கதை சொல்றது உண்டு. முல்லா நசுருத்தீன் நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒருவர். அவரு ஊர்ல எல்லா நடுவு மத்தியில போய் நின்று நின்றுட்டு மக்கள்லாம் சொன்னாராமா, உழைப்பு இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் எந்த சிரமமும் இல்லாமல் கோடீஸ்வரராக ஆக வேண்டும் விருப்பப்பட்டவங்க நாளை காலைல பத்து மணிக்கு இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட உடனே ஊருக்கே சந்தோஷம். முல்லா ஏதாவது சொன்னார்னா அதுல விஷயம் இருக்கும், போய் பார்ப்போம் என்று முண்டி அடித்துக் கொண்டு கூட்டம் கூட்டமாக மறுநாள் காலையிலே வந்தார்கள். அந்த குறித்த நேரம் பத்து மணி வந்தது. முல்லாவை காணவில்லை. எங்க முல்லா எங்க முல்லா என்று ஒரே பரபரப்பு. ரொம்ப ஆசுவாசமா நிதானமா நடந்து வந்தார் முல்லா. வந்தவர் எல்லாத்தையும் ஏறி ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படி கீழே இறங்கி வரவருன்னு போறாரு. கூடியிருந்த மக்கள் எல்லாம் கேட்டார்கள், என்ன முல்லா, கஷ்டம் இல்லாம எந்த உழைப்பும் இல்லாமல் கோடீஸ்வரன் ஆறதுக்கு வழி சொல்றேன்னு சொன்னீங்களே, இப்படி பேசாம விட்டுட்டு போனா என்ன அர்த்தம் என்று கேட்டவுடன் முல்லா சொன்னார், இந்த ஊரில் எத்தனை மூடர்கள் இருக்கிறார்கள் என்று பார்க்க நினைத்தேன், பார்த்துட்டேன் போயிட்டு வரேன்னாராம். எப்படியா சாத்தியம் உலகத்துல உழைப்பு இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் எப்படி ஒருத்தர் முன்னேற முடியும்? அது சாத்தியமா? அது நடப்பதா? உங்களை செக் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன், அப்படி ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுத்து பார்க்கலாமே என்று நினைத்தேன். யார் ஏமாறுவார்கள், யார் இதிலே விழிப்போடு இருப்பார்கள் என்பதை கண்டறிய நினைத்தேன், கண்டறித்து விட்டேன் என்று சொன்னாராம். இப்படி சில நேரங்களிலே வெறும் வார்த்தைகளில் மட்டும் சந்தோஷம் கொடுப்பவர்கள் உண்டு. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் பிறருக்கு சந்தோஷம் கொடுத்தார்கள், தானும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள்.
நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா ரசூலுல்லாவின் அறுபத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கை? கிட்டத்தட்ட நபிகள் பங்கெடுத்த யுத்தம் மட்டும் இருபத்தி மூன்று சொச்சம் யுத்தங்கள் நேரடியாக பங்கெடுத்திருக்கிறார்கள். பல யுத்தங்களை தயார் செய்து களத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதை தாண்டி சமூக பிரச்சனைகள், குடும்பத்தினுடைய தேவைகள், அக்கம் பக்கத்திலிருந்து வரக்கூடிய இடர்கள், சுத்தி இருக்கக்கூடிய நயவஞ்சகர்களின் சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் எதிர்கொண்டு நபிகளின் வாழ்க்கை எப்படி இருந்ததென்றால், ஹதீஸின் அறிவிப்பாளர் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தபஸ்ஸமன் லாஹிகா, எப்பொழுதும் நாயகத்தின் முகம் அப்படியே பௌர்ணமியை போன்று திளங்கிக் கொண்டே இருக்கும், புன்முறுவலோடு இருப்பார்கள். எந்த ஒரு ஒரியும் அவர்களின் முகத்திலே தெரியாது, எந்த ஒரு இறுக்கமும் அவர்கள் முகத்திலே தெரியாது. பார்த்தால் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமே நினைப்போம். அந்த முகத்தை பார்ப்பதற்கே எங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்றைய கால சூழலிலே, நெருக்கடி நிலையிலே, பல்வேறு விதமான அவசர யுகத்திலே நாம் சிரிப்பையும் ஆனந்தத்தையும் துளைத்து நிற்கிறோம். மகிழ்ச்சியையும் நல்ல சந்தோஷத்தையும் பல நேரங்களிலே நாம் இழந்து இறுக்கமான மனநிலையிலே அழுத்தத்தை நாம நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழலிலே நாம் இருக்கிறோம் என்பதை கவனப்படுத்த வேண்டும். அந்த நேரத்தில் இஸ்லாம் இந்த மாதிரியான புனித நாட்கள், திருநாட்கள், பெருநாட்களிலே சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுது, மகிழ்ச்சியாக இருங்கள் என்று சொல்கிறது. எல்லோரையும் நீங்கள் கட்டிப்பிடியுங்கள், முசாபஹா கொடுங்கள், வாழ்த்துக்களை பரிமாறுங்கள், ஒருவருக்கொருவர் நீங்கள் சந்தித்து உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அழகாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. அன்பு சகோதரர்களே, ஒரு மருத்துவ புள்ளிக்குறி ஒரு விவரம் சொல்லுகிறது. நீண்ட நாட்கள் ஒருவர் வாழ வேண்டும் என்று பிரியப்பட்டால் நபியிடத்தில் கேட்டால் ஒரு தீர்வு சொல்வார்கள், ஆன்மீக தீர்வு சொல்வார்கள். யார் தன் சொந்தத்தை அரவணைக்கிறாரோ, யார் தன் உறவுகளை சேர்ந்து வாழுகிறாரோ, அதிகமான தான தர்மம் கொடுக்கக்கூடிய வழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுள கொடுப்பான். மன் சர்ரஹு ஐ யபுசுத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யுன்ஸா லஹு ஃபி அஸரிஹி ஃபல் யஸில் ரஹ்மா. யாருக்கு நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பிரியம் இருக்கிறதோ சொந்தங்களை சேரட்டும், இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுக்கட்டும் என்று ஹஜரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது ஆன்மீக தீர்வு. மருத்துவ தீர்வு சொல்லுகிறது, நீண்ட நாள் ஒருவர் வாழ வேண்டும் என்று பிரியப்பட்டால் இறுக்கத்தை எடுக்க வேண்டுமா, மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டுமாம். எப்பொழுதுமே ஒரு விதமான இருக்க நிலையில் இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லித் தருகிறது. எனவேதான் நாமும் சந்தோஷப்படுகிறோம், பிறரையும் இந்த மாதிரியான நாட்களிலே சந்தோஷப்படுத்துகிறோம். எனவேதான் ரெண்டு பெருநாளிலுமே நீங்கள் பாருங்கள், முக்கியமாக கொடுத்தல் என்பது ஒரு இபாதத்தாக இருக்கிறது. கொடுக்கணும், ஜக்காத்தை கொடுக்கிறோம், ஃபித்ரா கொடுக்கிறோம் இல்லையா?
தியாக திருநாளிலே, ஹஜ்ஜி பெருநாளிலே குர்பானியை கொடுக்கிறோம், அல்லாஹ்விற்காக வேண்டி அறுக்கிறோம். இதுதான் சந்தோஷத்தை தரும். பிறருக்கு கொடுத்து பார்ப்பதுதான் சந்தோஷத்தை தரும். நாம் செய்யக்கூடிய இபாதத்தினுடைய தரத்தை அல்லாஹ்விடத்திலே கூட்டி தரும். ரபி பின் சுலைமான் ஒரு மிகச்சிறந்த அறிஞர் இருந்தார். அவர் ஹஜ்ஜிக்கு போக வேண்டும் என்று நினைத்தார். நம்ம எல்லாருடைய கனவு, நம்மிலே பலருடைய பேர் ஆவல், எப்படியாவது ஹஜ்ஜிக்கு போயிடணும், ஹஜ்ஜி செஞ்சிடணும் அப்படின்னு. அவரும் அந்த எண்ணத்தில், அவர் முன்னால் பல ஹஜ்ஜிகள் செய்திருக்கிறார். இப்போ ஒரு பெரிய டீமை கூட்டிட்டு போறார் ஹஜ்ஜிக்கு. போகிற பொழுது வழியிலே ஒரு பாதிக்கப்பட்ட பெண், குழந்தைகள், பெண் குழந்தைகளை வைத்துக் கொண்டு கணவனின் ஆதரவு இல்லாமல் ரொம்ப நெருக்கடியான சூழலிலே கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கிறாள். இந்த அம்மாட்ட கேட்கிறாங்க ரபி பின் சுலைமான், என்னம்மா விஷயம், ஏன் இப்படி கலங்கி போய் நிற்கிற? என் கணவன் இறந்துட்டார், அனாதை பிள்ளைகள், இந்த பெண் பிள்ளைகள் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிறது, எனவே என்ன செய்யன்னு தெரியாம விழி பிதுங்கி நிற்கிறேன். ஆறுநூறு தங்க காசு கையில் வைத்திருந்தார் ரபி பின் சுலைமான். ஆறுநூறு தங்க காசு எதற்கு வைத்திருந்தார்? ஹஜ்ஜிலே போய் செலவு செய்வதற்கு, ஹஜ்ஜினுடைய ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு. திடீரென்று உள்ளம் மாறியது. உள்ளம் அப்படித்தான் மாறும். எனவேதான் உள்ளத்தினுடைய கண்ட்ரோலை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறார். நல்ல மாதிரியும் மாறும், சில நேரத்தில் அப்படி உல்டாவாகவும் மாறும். உடனே உள்ள மாறியது. ஹஜ்ஜிக்கு போகிறோம், நாம் பல தடவை போய்விட்டு வந்திருக்கிறோம். அங்கே போனால் நமக்கான நன்மை, என் தனிப்பட்ட நன்மை. இங்கே நான் இந்த காசை இந்த பெண்ணிடத்தில் கொடுத்தால் நாலு பேருடைய நன்மை எனக்கு கிடைக்கும். இந்த பெண், இந்த பெண்ணுக்கு இந்த பெண்ணுக்கு பிறந்த மூன்று பெண் மக்கள். உடனேயே ஆறுநூறு தங்க காசை எடுத்து கையில் கொடுத்து விட்டு பயணத்தை இடைமுடிவு செய்துவிட்டு வீட்டுக்கு போய்விட்டார். வந்தவர் நீண்ட தூர பயணம் வந்திருக்கிறார். ஆனா அதெல்லாம் யோசனை யோசிக்கவே இல்லை, உடனே கொடுத்துட்டு திரும்பி போயிட்டார். வரலாற்றுல எழுதுறாங்க, அவர் போனார், வீட்டுக்கு போனார். அவர் கூட வந்த பயணிகள் எல்லாம் அது பாட்டு அவங்க போயிட்டாங்க. ஹஜ் எல்லாம் முடிஞ்சு துல்ஹஜ் மாதம் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஊருக்கு வந்தாங்க. ஊருக்கு வந்தான வரிசையா ஒவ்வொருத்தரா ரபி பின் சுலைமான பார்க்க வராங்க. வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, ரபி எவ்வளோ ஹெல்ப் பண்ணீங்க நீங்க எனக்கு மக்காவுல தவாப் செய்யும் பொழுது, உங்களுக்கு சுக்ரியா ரொம்ப என்று சொல்லிவிட்டு ஒருத்தர் போனார். இன்னொருத்தர் வந்தாரு, ரபி எனக்கு அரஃபால நீங்க எவ்வளவு துவா செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு போனார். இன்னொருத்தர் வந்தாரு, ரபி நீங்க எவ்வளவு எனக்கு நீங்கள் மினாவிலே முஸ்தலிஃபாவிலே உதவியாக இருந்தீர்கள் சொல்லிவிட்டு போனார். இன்னொருத்தர் வந்தாரு, ரபி மதீனாவில் நபிகளுக்கு முன்னால் சலாம் சொல்வதற்கு நான் தட்டு தடுமாறி நிற்கும் பொழுது நீங்க தானே சலாம் சொன்னீங்க, சொல்லி கொடுத்தீங்க, நான் அழகா சலாம் சொன்னேனே, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதோட மட்டும் இல்ல, கேட்டுக்குங்க, நீங்க மதீனால வச்சு என்கிட்ட கொடுத்த ஒரு பொட்டணம் ஊர்ல வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்க, இந்தாங்க அந்த பொட்டணம் புடிங்கன்னாரு.
இவருக்கு அடுத்தடுத்து ஷாக்கு. நம்ம ஹஜ்ஜிக்கே போகல, ஒருத்தர் அரஃபால பார்த்தன்றாரு, ஒருத்தர் மினால பார்த்தன்றாரு, ஒருத்தர் முஸ்தலிஃபால பார்த்தன்றாரு, ஒருத்தர் மதீனால பார்த்தன்றாரு. சொல்லதோடு மட்டும் இல்லாம ஒரு பொட்டலத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. இது என்ன கதை தெரியாம தட்டு தடுமாறி இருக்கிறார். படுத்தார். நைட்டு தூக்கத்திலே நபிகளும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் தோன்றினார்கள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபை தருவானாக. இந்த உலகத்திலேயே பூமான் நபியை கண் குளிர பார்க்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம் பெற்றோர்களுக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அன்பு பெருமக்களே, நபிகள் தோன்றினார்கள். ரபி தடுமாறி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், என்ன இது கதை? நான் தான் ஹஜ்ஜிக்கே போகவில்லையே, என்ன இது எனக்கு இப்படி இப்படி எல்லாம் ஷாக்கான நியூஸ் வருது? ரசூலுல்லாஹ் அழகா பதில் சொன்னாங்க, ஒண்ணும் இல்ல ரபி, நீங்க போகும் பொழுது, நீங்கள் ஹஜ்ஜிக்கு போகும் பொழுது ஒரு ஒரு பெண் கண்ணீரோடு வந்து நின்று தன்னுடைய கஷ்டத்தை சொன்னார், தன்னுடைய குடும்பத்தின் பின்னணியை சொன்னால், உடனே மனம் மாறி எடுத்து நீங்கள் கொடுத்தீர்கள் அல்லவா ஆறுநூறு தங்க காசு, அல்லாஹ் அதற்கு பதிலாக உங்கள் உருவத்திலே மலக்குகளை இறக்கிவிட்டான் மக்காவிலே. அந்த மலக்குகள் தான் உங்களுக்கு பதிலாக ஹஜ் செய்தார்கள். அந்த மலக்குகள் தான் உங்கள் ரூபத்திலே உங்கள் ஊர்க்காரருக்கெல்லாம் வழிகாட்டினார்கள். அதெல்லாம் சரிதான், மலக்குகளை இறக்கினா நான் கொடுக்காத காசை கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொல்றாரு இவரு, இது என்ன நிறைய தங்க காசு இருக்க என்று கேட்கும் பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவின் இயல்பு ஒன்று கொடுத்தால் பத்து தருவான், ஒன்று கொடுத்தால் பத்து தருவான். வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. நீங்கள் அல்லாஹுவின் பாதையில் என்ன கொடுத்தாலும் பகரம் கிடைக்கும், பகரம் இல்லாமல் அல்லாஹ் உங்களை வைக்க மாட்டான். ஒன்று கொடுத்தால் பத்து தருவான். நீங்கள் ஆறுநூறு தங்க காசு கொடுத்தீர், அதை திறந்து பாருங்கள், ஆறாயிரம் தங்க காசு இருக்கும் அதிலே. திறந்து பார்த்தால் ஆறாயிரம் தங்க காசு அல்லாஹ் கொடுத்து அனுப்பியிருக்கிறான். இது அது அல்லாஹ்வுடைய பொக்கிஷம், வாங்கிக் கொள்ளுங்கள், அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகளின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். இப்ப மகிழ்ச்சி படுத்துதல் என்பது ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு. தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறரையும் மகிழ்ச்சி படுத்த வேண்டும். நம் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியும் நிம்மதியையும் ஆனந்தமும் தொடர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யார் உலகில் வாழும் பொழுது நல்ல அமல்களோடு வாழுகிறார்களோ, நல்ல அமல்களோடு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கு நாம் என்ன கொடுப்போம்? அல்லாஹ் சொன்னான், ஹயாத்தன் தையிபா, தையிபாவான வாழ்வை கொடுப்போம். தையிபாவான வாழ்வு என்றால் என்ன? அறிஞர் பெருமக்கள் மூன்று சொல்லுகிறார்கள். தையிபா என்ற வாழ்வு என்றால் என்ன அர்த்தம்? ஒன்னு, மகிழ்ச்சிகரமான வாழ்வு ஒன்னு. இன்னும் சில நபர்கள் விரிவுரை தருகிறார்கள், மன நிம்மதியான வாழ்வு ரெண்டு. இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், மனமிக்க வாழ்வு. அவங்க வாழ்க்கையை பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கும், அவங்களுடைய செயல்பாடுகளை பார்ப்பதற்கே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வாழ்க்கையை அல்லாஹ் யாருக்கு தருவான் என்றால், உலகத்துல யார் நல்லவர்களோடு இணைந்து தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்களோ, தங்களுடைய கொடுக்கல் வாங்கல், தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சமூக வாழ்க்கை, தன்னுடைய பொது வாழ்க்கை, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாத்துலேயும் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட முறையிலே அமலே சாலிஹோடு அவர்களுடைய வாழ்க்கை இருக்குமேயானால், நல்லறங்களோடு அவர்கள் வாழ்வு தொடருமையானால் இந்த மூன்றும் கிடைக்கும். அன்பு பெருமக்களே, ரமதானில் நாம் நிறைய நல்லமல்கள் செய்திருக்கிறோம் இல்லையா? இரவு பகல் என்று பாராமல் விழுந்து விழுந்து அமல் செய்திருக்கிறோம். நிறைய நம்ம நல்லமல்கள் நின்றிருக்கிறோம், குர்ஆனை கேட்டிருக்கிறோம், இரவெல்லாம் கண் விழித்திருக்கிறோம், நம்மிடத்தில் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்திருக்கிறோம், அள்ளி கொடுத்திருக்கிறோம் இல்லையா? குர்ஆனை திருப்பி திருப்பி பல பக்கங்கள் ஓதி இருக்கிறோம். இது எல்லாம் ரமதானோடு முடிந்து போனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை விட கை சேதம் வேறு எதுவும் இல்லை. மகிழ்ச்சி நமக்கு தொடர வேண்டும் என்றால் இந்த நல்ல அமல்கள் நம் வாழ்க்கையில் தொடர வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த மனி புனிதமான இந்த நன்னாளிலே, இந்த ஈது திருநாளிலே அப்படியான ஒரு வைராகியத்தோடு உறுதியோடு நாம் இந்த இடத்தை விட்டு களைவோம். வல்ல அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிகரமான நிம்மதியான நல்வாழ்க்கையை உங்களுக்கும் எமக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.